Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் உன் சாயப்பா பேசியே ஆக வேண்டும். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள் என் செல்லமே. உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. நீ திடமான சிந்தனையை தக்க வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. புரிகிறதா? ஏனென்றால் எந்த நேரத்திலும் எந்த கஷ்டத்திலும் நீ உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உன் கர்ம வினைகளில் உள்ள தீய பலன்கள் பனிபோல் உருகி கரைய வைத்து கொண்டிருப்பதை நீ கண்டிப்பாக உணர்வாய். உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனே அதை முழு பலன் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். நீ நினைத்தது நடக்கவில்லை சாயப்பா, நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை, பல நாட்கள் தள்ளிக்கொண்டே போகிறது, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்தில் இருக்கிறாய். அந்த மனக்குழப்பத்திலிருந்து முதலில் நீ வெளியே வர வேண்டும். ஏனென்றால் நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று முதலில் நினைக்க வேண்டும். நீ மனம் உடைந்து போகும் அளவு உனக்கு சோதனை சூழ்ந்துள்ளது எனக்கு நன்றாக தெரியும். அவற்றையெல்லாம் நீ துச்சமாக நினைக்க வேண்டும். உனக்கான நல்லதொரு வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். நம்பிக்கை, பொறுமை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. உனக்கோ நம்பிக்கையை சற்று குறைய தொடங்கிவிட்டது. நீ அனுபவிப்பதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும், கவலைப்படாதே. மேலும் உனக்கு உன் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அங்கங்கே சிதறி கிடக்கிறது. நீதான் அதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட வேண்டும். உன் கண்ணுக்கு தெரியாத எங்கோ கிடக்கின்ற ஏதோ ஒன்றுக்காக நீ கவலைப்படுவதும் கண்ணீர் விடுவதும் சரியில்லைதான் என் செல்லமே. இந்த நொடி உனக்கு நான் கொடுத்த அழகான சந்தர்ப்பம். அதை மகிழ்ச்சியாக வாழ வேண்டியதை விட்டுவிட்டு நீ இப்படி கவலையோடு உட்கார்ந்திருக்கலாமா? சொல். அடுத்த நாளும் அதற்கடுத்த நாளும் என்று ஒவ்வொரு நாளும் நீ இந்த நாளை சரியாக செய்துவிட்டால் எல்லாமே மகிழ்ச்சியாக மாறிவிடும். நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லட்டுமே? நீ வீடு கட்டும்போது அடித்தளம் எப்படி அமைகிறதோ அதை பொறுத்துத்தானே அந்த வீட்டின் உறுதி தன்மை அமைகிறது. அதுபோலத்தான் வாழ்க்கையும். உன் வாழ்வின் அடித்தளம் அன்பினாலும் பக்தியினாலும் பிறர் உயிர்களுக்கு தீங்கு ஏற்படாத நல்ல குணத்தினாலும் அமைந்துவிட்டால் உன் வாழ்க்கை எப்போதும் சந்தோஷம்தான் நிலைத்திருக்கும். எந்த துன்பமும் உன் அருகில் வராது. உன்னை படைத்தவரே உன்னை கண்டு பெருமிதம் கொள்வார். பாரு என் செல்லமே, உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டுமே முதலில் தேடு. உனக்கு தேவையில்லாததை தவிர்த்து விடு. இல்லாத அத்தியாவசியமே இல்லாத சில ஆடம்பரத்தை குறைத்துக்கொள் என்று தான் சொல்கிறேன். இன்று உனக்கு என்ன தேவை அது மட்டும் முதலில் தேடு. அப்போது உனக்கான தேவையும் குறைந்துவிடும், மன நிம்மதியும் வந்துவிடும். நான் சொல்வது என்ன தெரியுமா? நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய். பிறகு உனக்கு கிடைப்பதெல்லாம் நல்லதாகவே கிடைக்கும். எதையும் நினைத்து நீ கலங்க தேவையே இல்லை. ஆம் செல்லமே, இந்த நாள் உனக்கான நல்லதான நாளாகத்தான் விடிந்திருக்கிறது. நல்லதொரு வாய்ப்புகள் உன்னை தேடி வந்திருக்கிறது. காலை பொழுதிலிருந்து மதியம் வரை நீ நினைத்ததெல்லாம் நினைத்து சாதித்து விட்டாய். இனி நடக்கப் போவதும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். உன்னை நான் தவிக்க விட மாட்டேன். ஏனென்றால் உனக்கு துணையாக பக்கபலமாக நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒரு ஓரமாக தூக்கி வைத்துவிட்டு உன் கையில் இருக்கிற சின்ன சின்ன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொண்டாட கற்றுக்கொள். அழுது கொண்டே இருந்தால் ஆனந்தத்தை எப்படி உன்னால் உணர முடியும்? பிரச்சனைகள் துன்பங்களால் மட்டுமே உன் மனதை செலுத்தாமல் உன் கண் முன்னாடி தெரிகிற சின்ன சின்ன சந்தோஷத்தையும் கொண்டாடு. சிதறி கிடக்கின்ற சந்தோஷத்தை கொண்டாட ஆரம்பித்து விட்டால் என்றால் அதற்கப்புறம் அடுத்தடுத்து மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உனக்கு தொடர்ந்து நடக்கத்தான் செய்யும். கவலைப்படாதே, நீ நீண்ட காலமாக காத்திருந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. எப்பவுமே சொல்வதைத்தான் உன் சாயப்பா இப்பொழுதும் சொல்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டதை நீயே உணரப்போகிறாய். அதற்கான அதிர்ஷ்ட காத்து உன் பக்கம் வீசிக்கொண்டிருக்கிறது. பகல் இரவுங்கிறது இரண்டுமே எப்பவும் வெளிச்சமாகத்தான் இருக்கும். ஆனால் பகலில் வெளிச்சத்தை உணர்கிற நீ இரவில் இருளை மட்டும்தான் பார்க்கிறாய். அழகான வானத்தில் ஒளிர்கின்ற அந்த நட்சத்திரங்களையும் நிலாவையும் கவனித்துப் பார். எப்போதுமே நீ இருளை நினைத்து யோசித்துக்கிட்டு இருப்பதால் தான் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பம் பெரிதாக தோடுகிறது. ஆகவே இன்று உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. மகிழ்ச்சியை நிரந்தரமாக்கப் போகிறேன். உனக்கான சிறந்த வாய்ப்புகள், நல்ல உதவிகளை அனுப்பி வைக்கப் போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.